வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஆர் தினேஷ். இப்போ நம்ம கர்மாவை பத்தி பேசிட்டு இருக்கோம், பிரபஞ்ச சக்தியை பத்தி பேசிட்டு இருக்கோம். பிரபஞ்சம் தான் நம் உடல், நம் உறுப்பு, நம்ம அனைத்தையும் இயங்க வைக்கிறது அப்படின்றத பேசிட்டு இருக்கோம். பிரபஞ்சம்ங்கிறது நம்முள்ளே இருந்து நம்மளோட அனைத்து இயக்கங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. வெளியிலிருந்து நாம் இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரபஞ்சம் நம்முள்ளே இருக்கின்றது, அதை உணர்ந்து செயல்பட்டாலே பிரபஞ்சம் நமக்கு வேண்டியவற்றை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டாலும் கொடுத்தாலும் நம் கர்ம வினைப்படி நமக்கு பிரபஞ்சம் நமக்கு தேவையானவற்றை வழங்குகிறது அப்படின்றதையும் நம்ம பாத்தீங்கன்னா கடந்த கால வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். அதோட முக்கியமான நோக்கம் நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மா என்பதை வந்து தீர்க்கவே முடியாதா? நம்ம ஒரு பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும் என்றால் ஆம், அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனால் அதற்கு விதிவிலக்காக தான் நமது முன்னோர்கள், சித்தர்கள், கடவுள் வழிபாடு, யோக நிலை, இது போக தான தர்மங்கள் இவைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அது கர்மாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான கர்மாக்கள் இருக்குங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து கர்மாங்கிறது நாம் செய்யக்கூடிய பாவம், பாவம் தொழில், தொழில்ங்கிறதே வந்து கர்மா தாங்க. அதான் பத்தா ஜாதகத்தில் பத்தாம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்றோம் நம்ம. சரிங்களா? இப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, கர்மாவுல வந்து ஒரு கர்மா நம்ம அனுபவித்து முடித்த கர்மா இருக்கும், இப்பொழுது நடப்பு காலத்திலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கர்மா இருக்கும், இனி வருங்காலத்தில் நமக்காக காத்து கொண்டிருக்கின்ற கர்மாவும் இருக்கும். இதையெல்லாம் நாம் வந்து உணர்ந்து இதை நம் கர்ம பலன்களை குறைக்க வேண்டுமாயின் நாம் இறைவனுடைய அருளை நிச்சயமாக நாட வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு கிலோ ஆஹ் அரிசி வந்து வாங்கிட்டு வந்து ஒரு நாள் நீங்க வீட்டுல சமையல் பண்றீங்க ஒரு கடையில, அது ரொம்ப நல்லா இருக்கு. உடனே என்ன பண்றீங்க, அடுத்த நாள் போயிட்டு அந்த கடையில இந்த அரிசி ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ஒரு பத்து கிலோ கொடுங்கன்னு கேக்குறீங்க. அவர் என்ன பண்றாரு, என்கிட்ட பத்து கிலோ இல்லைங்க, ஒரு அஞ்சு கிலோ இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அரிசியை நம்மள்ட்ட கொடுத்துட்டாரு. அன்னைக்கு வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்க. விருந்தினருக்கு இந்த அஞ்சு கிலோ அரிசியை சமைச்சு அதுல விதவிதமா ரைஸ் பண்ணி எடுத்து சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னா, அந்த அஞ்சு கிலோ நீங்க அஞ்சு கிலோ சமைச்சிருக்க மாட்டீங்க, ஒரு கிலோ தான் சமைச்சு எடுத்து சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இல்லை, வாயே வைக்க முடியல, ஐயோ என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்க உலையில போட்டு கொதிக்க வச்சது வச்சதுதான் அந்த அரிசியை நீங்க எதுவுமே பண்ண முடியாது, அது நீங்க அனுபவிச்ச கர்மா. ஆனால் நீங்க மிச்சமா ஒரு நாலு ஒரு கிலோ சமைச்சிட்டு நாலு கிலோ அரிசி வச்சிருக்கீங்க இல்லையா, அதை கொண்டு போய் கடைக்கார்ட்ட ரிட்டர்ன் கொடுத்துடலாம். அவர்கிட்ட வந்து அட்வான்ஸா பத்து கிலோ பே பண்ணிட்டு அஞ்சு கிலோ வாங்காம இருக்கீங்க பாத்தீங்களா, அதை வாங்காமே விட்டுறலாம். இதுதான் நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன வழி. நம்ம அனுபவித்த கர்மாவை நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. இனி வருங்காலங்களில் தானம், தர்மம், ஆன்மீகம், இயலாதவர்கள் உதவி செய்வது, இந்த மா இது போன்ற நற்காரியங்கள் மூலியமா நம்மளோட கர்ம பலனை வெகுவாக குறைக்க முடியும். இது நிச்சயமான உண்மை. அனைவரும் தான தர்மம் செய்வோம், மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.